ஒரு 3-4 விஷயங்களை பத்திரிகை நண்பர்களிடம் பேச வேண்டும் என்பதற்காக இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் இருக்கும். 2-3 விஷயம். முதல் விஷயம், சமீபத்துல ராமேஸ்வரம் பகுதி, குறிப்பாக நம்முடைய பாம்பன் பகுதியிலிருந்து நம்முடைய மீனவ சொந்தங்கள் delhi யில நேற்று முன்தினம் நம்முடைய மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவர்களை சந்திப்பதற்காக நேரம் கேட்டிருந்தோம். அதே நேரத்தில் நாங்கள் வலியுறுத்தி இருந்தோம், அமைச்சர் அவர்களை சந்திக்கும் பொழுது எங்களோடு மீன்வளத்துறை அமைச்சரவையினுடைய செயலாளரும் வெளியுறவுத்துறை அமைச்சரவையில் இருக்கக்கூடிய மூத்த அதிகாரிகளும் இருந்தால் சிறப்பாக இருக்கும் என்று. அதே போல நம்முடைய சந்திப்பின் போது அமைச்சர் அவர்கள் மீன்வளத்துறையினுடைய செயலாளரையும் அழைத்திருந்தார், பிஷரிஸ் டிபார்ட்மெண்டுடைய செக்ரட்டரி. அதனால் எல்லா விஷயங்களையும் கூட ஒரே நேரத்துல 1 மணி நேரம் அந்த நிகழ்வுல பேசுவதற்கு நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அதுல குறிப்பாக சமீபத்துல, குறிப்பாக இந்த 2024 இந்திய இலங்கை எல்லை பகுதியில அதிகப்படியான தமிழ் மீனவர்கள் குறிப்பாக இந்த ஆண்டு கைது செய்யப்பட்டிருக்கிறார். 2024 இதுவரை 273 மீனவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள் ஒரே ஆண்டுல. அதுல 204 மீனவர்கள் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இன்னும் 69 மீனவர்கள் சிறையில் இருக்கிறார். அதுல 61 மீனவர்கள் வந்து இலங்கையினுடைய சிறையில ஜுடிஷியல் கஸ்டடியில இருக்கிறாங்க. 8 மீனவர்கள் தண்டனை பெற்று சிறையில் இருக்கிறாங்க. 3 போட்டினுடைய முதலாளிகளுக்கு அபராதம் விதித்திருக்கின்றார்கள். இதெல்லாம் கவனத்துக்கு கொண்டு வந்தோம். அபராதம் இல்லாம வேகமா மீட்கணும், வேகமாக 69 பேரும் மீட்கப்பட்டு தமிழகத்திற்கு திரும்ப வர வேண்டும் என்று அதற்கான முழு முயற்சியும் வெளியுறவுத்துறை அமைச்சரகம் எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். ஜெய்சங்கர் அவர்கள், மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தனிப்பட்ட முறையில கவனம் கொடுத்துட்டு இருக்கிறார். சோ வேகமாக இது நடக்கும் என்கின்ற உத்தரவாதம் அளித்திருக்கிறாங்க. அதே நேரத்துல துரதிருஷ்டவசமாக ஆழ்கடல்ல அந்த இலங்கையினுடைய நேவி போட்டும் நம்முடைய மீனவ சொந்தத்தினுடைய போட்டும் மோதிய பொழுது ஒரு மீனவர் இறந்துட்டாங்க. அது உடனடியா அவருடைய உடலை வந்து அடுத்த நாள் ராமேஸ்வரத்துக்கு கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. இன்னும் ஒருவருடைய நிலைமை நமக்கு தெரியல. அதனால வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர்கள் நம்ம முன்னாடி நேரடியா இலங்கைக்கான இந்திய தூதர்கிட்ட தொலைபேசி மூலமா பேசினாங்க. இலங்கைக்கான இந்திய தூதரும் கூட என்ன சொன்னாங்கன்னா, நேரடியா நான் அரசாங்கத்தோடு தொடர்புல இருக்கிறேன், குறிப்பாக இலங்கையினுடைய கடலோர பகுதிகள்லாம் நாங்க தொலாவிட்டு இருக்கிறோம். அதே நேரத்துல கடைசியாக பார்த்த பொழுது அவர் கடலுக்குள்ள குதிச்சாங்க, அவர் நீந்திக்கிற கடைக்கு வந்துட்டாங்களான்னு எல்லா விதமான ஆங்கிள்லையும் நாங்க பார்த்துட்டு இருக்கோம்னு சொல்லி உத்தரவாதம் கொடுத்திருக்கிறாங்க. அதற்கான எல்லா வேலையும் கூட நம்முடைய மத்திய அரசு முழுமையா களத்துல இறங்கி இருக்கிறாங்க. எங்களுடைய ஆண்டவன் வைக்கக்கூடிய வேண்டுதல், வேகமா அவர் திரும்பி வரணும் அப்படிங்கிறது நம்முடைய வேண்டுதல். அதே நேரத்துல அந்த நிகழ்வுல கைது செய்யப்பட்ட 2 மீனவர்களும் திரும்ப தமிழகத்திற்கு வந்திருக்கிறாங்க. அதுவும் இந்த நேரத்தில் நாம் பாராட்ட வேண்டிய விஷயம். அவர் மீது எந்த நடவடிக்கை எடுக்காம. குறிப்பாக அமைச்சர் அவர்கள் நம்ம கொடுத்திருக்கக்கூடிய உத்தரவாதம் என்னன்னா, 2 நாட்டினுடைய 2+2, இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரகம், மீன்வளத்துறை அமைச்சரகம் 2+2, இலங்கையினுடைய 2+2 2016 இருந்து 5 முறை சந்தித்திருக்கின்றோம். மிக மிக விரைவில் மறுபடியும் அந்த சந்திப்பு நடைபெறும் என்கின்ற உறுதிமொழி கொடுத்திருக்கிறாங்க. அப்படின்னா இலங்கையினுடைய அமைச்சரும் அரசு அதிகாரிகளும் இந்தியாவினுடைய அமைச்சர்களும் அரசு அதிகாரிகளும் ஒன்றாக அமர்ந்து சில பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வை ஏற்படுத்துவதற்கான அந்த 2+2 joint working group meeting ஒரு மிக முக்கியமான ஒரு மீட்டிங்கா இருக்கும் என்பதையும் அமைச்சர் சொல்லியிருக்கிறார். அந்த மீட்டிங்கும் போது பல விஷயங்களை பேசுவாங்க. குறிப்பாக தமிழக மீனவர்களுடைய 170 போட் இன்னைக்கு இலங்கையில் இருக்கு. அந்த 170 போட்டு 2018 சட்டத்தின்படி அரசுடைமையா இருக்குது, இலங்கையினுடைய அரசு உடைமையா. ஆனா இந்திய அரசு அதை வந்து ஏலத்துக்கு விடாம தடுத்து நிறுத்தி இருக்கிறாங்க. அதுல 16 போட்டை நம்ம ரிலீஸ் ஆர்டர் வாங்கிட்டோம். 170ல 16 போட்டு. இன்னைக்கு இந்திய அரசு அதிகாரப்பூர்வமாக இலங்கைக்கு நம்ம கடிதம் எழுதியிருக்கோம். தமிழகத்தை சார்ந்த மீன்வளத்துறை அதிகாரிகள் இலங்கைக்கு வந்து அந்த 16 போட்டையும் இன்ஸ்பெக்ட் பண்ணி, மிச்சம் இருக்கக்கூடிய 154 போட்டை இன்ஸ்பெக்ட் பண்ணி நல்ல கண்டிஷன்ல எவ்வளவு போட் இருக்கு, ரிப்பேர் தேவையா, இன்ஸ்பெக்ஷனுக்கு அனுமதி கொடுக்க வேண்டும் என்று மத்திய அரசு இலங்கை அரசுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். சோ 16 போட்டை திரும்ப கொண்டு வரணும். 154 படகுகளை நாம ஆராய்ச்சி செஞ்சு பார்க்கணும், அது எந்த அளவுக்கு நிலைமையில இருக்கு அப்படின்னு ஆராயணும். அதற்கும் அமைச்சர் அவர்கள் முழு முயற்சி எடுப்பதாக உறுதி அளிச்சிருக்கிறார்.